இன்றைக்கு ஆசிரியர்கள் எவ்வளவு போராடி கொண்டிருக்கிறார்கள், எதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்ற வழியை உணர்ந்தவள். அதே சமயம் இன்றைக்கு இருக்கக்கூடிய வருங்கால தலைமுறைகள் மாணவர்களும் எவ்வளவு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் உணர்ந்தவளாக இந்த களத்திலே நிற்கின்றேன். நான் பள்ளியில் வகுப்பெடுத்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு மாணவன் என்னை பார்த்து கேட்ட கேள்வி, அரசு என்பது மக்களின் நலனுக்காகத்தானே? ஆமாம் தம்பி, அரசே கல்விக்கூடத்தையும் நடத்துகிறது, சாராய கடையும் நடத்துகிறது. நான் வருகின்ற வழியிலே சாராய கடை, நான் படிக்கவா குடிக்கவா என்று சத்தியமாக வகுப்பறையில் கேட்டான். அன்றைக்கு நான் இந்த அரசியல் களத்திற்கும் வரவில்லை, அரசியல் என்றால் என்ன என்று கூட தெரியாது. அதற்கு என்ன செய்வது, அதை மாற்றுவதற்கு நீங்கள் இந்த ஆசிரியர் பணியை விட்டு அரசியல் களத்திற்கு செல்லுங்கள் என்று பதினொன்றாம் வகுப்பு படித்த மதன்குமார் என்ற மாணவன் கேட்டான். அந்த மதன்குமார் என்ற மாணவன் இன்று எங்கு இருக்கானோ தெரியாது. ஆனால் ஒரு மாணவனினுடைய எண்ணத்திற்கு வலிமை இருந்ததனால் அண்ணன் சீமானுடைய கட்சியில் பயணித்த லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக களத்தில் நிற்கிறார். இதோ இன்றைக்கு எனக்கு முன்னால் பேசிய பிரேம்குமார், பிரேம்குமாருடைய அண்ணன் மோகன் ரூபன் என்னுடைய மாணவன். இன்றைக்கு நாம் தமிழ் களத்திலே நிற்கின்றார்கள் குடும்பமே. இது மட்டுமல்ல, திருப்பூர் பகுதியிலே நான் பதிமூன்று ஆண்டுகள் ஆசிரியர் பணி செய்த போது திருப்பூரில் எண்ணற்ற மாணவர்கள் என்னுடைய மாணவர்களாக இருந்தார்கள். இன்றைக்கு அன்னை நீங்கள் நாம் தமிழரில் இருப்பது எங்கள் அன்னைக்கு பெருமை என்று நாங்கள் மிக பெருமையோடு பறைசாற்றுகிறோம் என்று இந்த இந்தியாவில் மட்டுமல்ல பல உலக நாடுகளிலும் இன்றைக்கு பெருமையோடு அவர்கள் நினைப்பதற்கு காரணம் ஒற்றை மனிதன் அண்ணன் சீமான் அவர்கள்தான்.